Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். முதலாவதாக archchuna Ramanathan அவர்களுடைய பிரான்ஸ் சந்திப்பு தொடர்பாகவும் அதை ஒழுங்கமைத்து தந்த சிலருக்கு தான் நன்றி சொல்கிறேன் என்ற விடயப்பொருளில் சிலருக்கான நன்றிகளை தெரிவித்திருந்தார். அதில் குறிப்பாக அவர் அந்த சந்திப்பு தொடர்பான சில பதிவுகளை இட்டிருந்தார். அதில் அவர் முன்னை நாள் போராளிகளை சந்தித்ததான தகவல்களையும் அவர் சொல்லியிருந்தார். அவர்களுடைய என்னென்ன விஷயங்களை தான் கதைத்தேன் என்ற விஷயங்களையும் பகிர்ந்திருந்தார். உண்மையிலேயே அந்த சந்திப்பு தொடர்பாக பேசுகின்ற பொழுது அந்த சந்திப்பில் பல விஷயங்களை பேசுவதற்கு தான் எதிர்பார்த்திருந்தேன். நிறைய கேள்விகள் கேட்கப்படும் என்று நான் எதிர்பார்ப்பட வந்தேன். என்ன என்னுடைய விமர்சன கருத்துக்களூடான கேள்விகளும் அங்கே முன்வைக்கப்படும். அந்த கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்வதற்கு தயாராகத்தான் இருந்தேன். அந்த கேள்விகள் ஆனால் அவ்வளவாக கேட்கப்படவில்லை என்கின்ற விதத்தில் அவர் பேசியிருந்தார். உண்மையிலேயே அவர் முன்னை நாட்களில் இந்த இந்த இதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முதல், இதை ஒழுங்கமைக்கிறதுக்கு முதல் அவர் பேசுகின்ற பொழுது கூட எந்த கேள்விகள் கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயாராக இருக்கின்றேன், பதில்களுக்கு பயப்படுவேன் நான் அல்ல என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அந்த வகையில் இரண்டு விதமான கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. ஒன்று என்னுடைய விமர்சன ரீதியான கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. ஆனால் ஒரே கேள்வியைத்தான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதற்கான பதிலை நான் சொன்னேன். அடுத்தது சாதிய ரீதியாக கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. ஆனால் அந்த பதில்களை நான் யாருக்குமே சொல்லவில்லை. ஏனென்றால் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ம எமது மக்களோடு ஊறிப்போன சில விஷயங்கள். நான் அந்த சாதிய ஓட்டுக்காக அரசியல் செய்பவனும் அல்ல. எனக்கு விழுந்த ஓட்டுக்கள் சாதிய ரீதியாக விழுந்த ஓட்டுக்களும் அல்ல. ஆகவே அந்த சாதி சம்பந்தமான கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இல்லை என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். சிலர் சொல்கின்றார்கள், archchuna Ramanathan அவர்களை நீங்கள் வாயை கட்டுப்படுத்துங்கள், உங்களுடைய வாய் தான் உங்களுக்கு எதிரி என்கின்ற பொருள்பட பேசியிருந்தார்கள். உண்மையிலேயே இனி வரும் காலங்களில் நான் அதையும் கொஞ்சம் பார்த்து பேச வேண்டும் என்கின்ற பொருள்பட பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பலர் சந்திப்பார்கள் என்று நினைத்திருந்தேன். என்னை சமூக வலைத்தளங்களில் விமர்சனம் செய்கின்ற பலர் என்னை சந்திப்பார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அவர்கள் யாருமே என்னை சந்திக்க வரவில்லை. பெரும்பாலானவர்கள், அதில் பெரும்பாலானவர்கள் என்னை அதிகம் விமர்சனம் செய்பவர்கள் அங்கே என்னை நேரில் சந்திக்க வரவில்லை என்கிற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் போராளிகளை சந்தித்ததான தகவலை அவர் சொல்லியிருந்தார். அதில் அவர் சில விஷயங்களை சொல்லியிருந்தார். விடுதலை புலிகள் அமைப்புடைய தலைவரோடு இருந்த பலர் என்னை சந்தித்திருந்தார்கள். அவர்களுக்கு கை குலுக்கும் போதே அவர்களுடைய கையில் உரத்த வைத்து நான் நினைத்தேன் அவர்கள் போராளிகள் என்று. அவர்கள் எங்களை தொட்டு பாருங்கள் என்று சொல்லி காட்டினார். அதில் அவர் சில சிலர் தங்களுடைய அவயவங்களை இழந்தவர்கள் கூட இருந்தனர். அவர்களோடு நிறைய விடயங்களை நான் கதைத்திருந்தேன். விடுதலை போராட்டம் மௌனித்து விட்டது, அவர் தோற்றுவிட்டது என்ற பதத்தை பயன்படுத்தியிருந்தார். அது மௌனித்து விட்டது எண்ணி அவர்கள் இன்றளவிலும் கூட கவலையாக இருக்கின்றார்கள்.
அவர்களுடைய நினைப்பு என்னவென்றால், அவர்களுடைய எண்ணத்தில் என்ன இருந்தது என்றால், இந்த போராட்டம் மௌனித்து விட்டது, ஆனால் அதை நீங்கள் வென்று விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் இருக்கிறோம் என்ற பொருள்பட அவர்கள் நினைத்திருந்தார்கள் என்று archchuna Ramanathan அவர்கள் சொல்லியிருந்தார். இதற்கான விமர்சனங்களையும் நாங்கள் கருத்துப்பட்டியலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அடுத்த தலைவர் நீங்கள் தானா, அல்லது அதற்காகத்தான் இப்படியான விடயங்களை பேசிக்கொண்டிருக்கின்றீர்களா என்ற விமர்சனங்களும் அவர்களெல்லாம் முன்வைத்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஏலவே நாங்கள் இந்த சந்திப்பு தொடர்பான சில விஷயங்களை பேசுகின்ற பொழுது சில நிதி திரட்டல்களுக்காக அவர் அங்கு சென்று சென்றிருப்பாரோ என்கிற விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக அந்த இடங்களுக்கு போன உடனே தன்னுடைய கணக்கிலக்கம் சம்பந்தமான விஷயங்களை சொல்கிறதும், அதாவது கணக்கில் எந்த கணக்கில் வைப்பிடலாம், அதற்காக எவ்வாறாக நாங்கள் அமைத்து கொள்ள முடியும், ஒரு இன்டர்நேஷ்னல் என்டிஓ ஐஎன்டிஓ ஒன்றினை நாங்கள் உருவாக்கி கொள்ள போன்றோம் என்கிற பொருள்படையெல்லாம் பேசியிருந்தார். அப்போ அதற்கான காரணம் என்னவென்றால் ஏதோ ஒரு வகையில் நிதி திரட்டலுக்கான விஷயங்களோ என்ற கேள்வியும் எழுகின்றது. அதில் அவர் ஒரு விஷயம் சொல்கிறார், நாங்கள் மக்கள் இயக்கம் என்ற ஒரு விஷயத்தை தொடங்கி அந்த விடயத்தினூடாக நிதி திரட்டலில் ஈடுபட போன்றேன் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அது மக்கள் பங்களி, அதாவது மக்களுக்கான அபிவிருத்திக்காக அது இருந்தால் உண்மையிலேயே சரியான விதமாகத்தான் இருக்கும். ஆனால் தனிப்பட்ட தேவைக்காக இது பயன்படுத்தப்படுமாக இருந்தால் உண்மையிலேயே அது விமர்சனத்துக்குள்ளான விடயமாகத்தான் மாறும் என்றுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. ஏற்கனவே archchuna ராமநாதன் அவர்கள் மேல் முன்வைக்கப்படுற விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்களுடைய நிதியை வைத்து இங்கே தன்னுடைய சொந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கின்றார் என்ற விடயம் அவர்களை முன்வைக்கப்படுற விமர்சனம். ஆக ஆனால் அவர் அதை பலதாரம் மறுத்திருந்தார். அது தன்னுடைய கட்சி நிதிக்காகத்தான் செலவிடப்படுகின்றது, கட்சி மக்களுக்காகத்தான் இயங்குகின்றது என்ற பொருள்பட சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சியை இனி வருங்காலங்களில் இந்த ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்தில் ஒரு பிரேரணை கொண்டு வருவதற்காக இருந்தது இந்த இன ரீதியான இல்லை மத ரீதியான பெயர்களை வைத்திருக்கிற கட்சியை தடை செய்யணும் என்கிற விடயம் கொண்டு வரப்பட்டது. அந்த வகையில் தான் அந்த பெயர்களை பயன்படுத்த மாட்டேன் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். ஒரு இன ரீதியான கட்சியாக இந்த கட்சி உருவாகாது என்கின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். சரி, இது இவ்வாறு இருக்க அடுத்ததாக முன்னாள் போராளிகள் சம்பந்தமான விடயங்களை சொல்கின்ற பொழுது அவர் பல விடயங்கள் அதில் சொல்லியிருந்தார் என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சி சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே கதைத்திருந்தோம், இன்னொரு கட்சியோட கதைத்திருந்தோம்னு சொன்னார். ஆனந்த் சங்கரி அவரோட கட்சியோட கதைத்திருந்தோம், அது தோல்வியில் முடிவடைந்தது. இனி வருங்காலங்களில் எங்களுடைய கட்சியை ஒரு சரியான முறையில் உருவாக்கிக் கொள்வதற்கான அடுத்த கட்ட முயற்சிகளில் நாங்கள் ஈடுபடுகின்றோம் என்கின்ற அந்த விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இது தொடர்பாக பல விமர்சனங்களும் அவ்வப்போது எழுந்த வண்ணமே தான் இருக்கின்றன. ஒன்று வந்து இந்த நீதி சம்பந்தமான விமர்சனங்கள், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சொந்த தேவைக்காக அதை பயன்படுத்துகிறார் மற்றும் சொந்த கருத்துக்களை வைத்து அரசியல் செய்கின்றார். பாராளுமன்றத்தில் கூட அவர் சில விஷயங்களை பேசுகின்ற பொழுது தன்னுடைய சொந்த முரண்பாடுகளை அவர் பாராளுமன்றத்தில் கொண்டு வரார் என்கிற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இதற்கு archchuna ராமநாதன் இனி வரும் காலங்களில் என்ன பதில் சொல்ல போன்றார் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயம் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அந்த வகையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான ஒரு குரல் பதிவொன்று வெளியாக இருக்கின்றது என்று ஒரு தனியார் ஊடகம் ஒன்று ஒரு செய்தியினை முன்வைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட அந்த குரல் பதிவு அசாத் மௌலானா சம்பந்தப்பட்ட என்ற விடயங்களும் வெளியாகி இருக்கின்றன. அது சம்பந்தமான விஷயத்தை தான் நாங்கள் இப்போ இதில் பார்க்க போன்றோம். அதில் குறிப்பாக இந்த உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் என்ற முக்கிய ஆதாரமாக இருக்கும் அசாத் மௌலானா ஊடகவியலாளர் ஒருவருக்கு வழங்கிய பிரத்யேக குரல் பதிவு எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது என்று அந்த ஊடகம் வந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. முன்னாள் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலைக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் புலனாய்வு அதிகாரியாக இருந்த எம் ஐ கலீல் என்று அசாத் மௌலானா குறிப்பிடுகின்றார். இந்த கலீலின் கைதினை அடுத்து பிள்ளையான் தன்னை சுதாகரித்துக் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமன்றி அசாத் மௌலானாவும் பிள்ளையானும் சென்று துபாயில் ரோவினுடைய முக்கிய அதிகாரிகளை சந்தித்ததாகவும் அந்த ஊடகம் வந்து செய்தி ஒன்றினை வெளியிட்டிருந்தது. அது தங்களுடைய தங்களுடைய அந்த அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலையும் அந்த செய்தியை ஒளிபரப்பியிருந்த பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான பல விஷயங்கள் வெளியாக கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கைதான சந்தேகத்தின் பேரில் கைதான இருபத்தி நாலு பேருக்கும் புதிய வழக்குகளும் பதிவாகிருக்கின்றன. கிட்டத்தட்ட பதிமூவாயிரம் பக்க வள பக்க அறிக்கை ஒன்று அது சம்பந்தமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அவருடைய வழக்கு பதிவு சம்பந்தமாக அவர் மேலும் குற்றங்கள் சாட்டப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த தகவலை மறைத்தல் என்ற பெயரில் அவர்கள் மேலே குற்றச்சாட்டு, இதே போன்ற பல குற்றச்சாட்டுகள் மேலும் முன்வைக்கப்பட்டன. இதில் இருந்த குற்றச்சாட்டுகளோட மேலும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன தகவல் வெளியாக இருந்தன. இன்று ஆனால் இந்த அரசாங்கத்தின் மேலே முன்வைக்கப்படுற விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, இன்னுமே சரியான பெரிய தா பெரியவர்களை கைது செய்யவில்லை. பெரியவர்கள்னு சொல்கிற பொழுது இந்த பிள்ளையானுக்குமே ஓர்டர் போட்டவர்கள், பிள்ளையானுக்குமே ஆணையிட்டவர்கள் கைது செய்யப்படவில்லை என்ற விமர்சனம் இன்றளவிலும் இந்த அரசாங்கத்தின் மேலே முன்வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. அதற்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போன்றது என்றுதான் இப்போ இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக மாறியிருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் என்னென்ன முன்னேற்றகரம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளில் என்னென்ன முன்னேற்றகரமான விடயங்கள் வெளியாக போன்றன என்பதை.